ஒரு கிராமத்துல கௌரின்னு ஒரு இளம் பெண் இருந்தா.
At that time, a woman lived in a village in Tamil Nadu.
அவளுக்கு கல்யாணமாகி ஒரு பெரிய பண்ணையார் வீட்டுக்கு மருமகளா வந்தா. அவள அந்த ஊர் மக்கள் எல்லோரும் மகாலட்சுமின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா அவ கால் வச்ச இடமெல்லாம் செழிப்பா இருக்கும். கௌரிக்கு மாமியார் ரொம்பவே கொடுமை. அவங்களோட பேரு கமலா. கமலாக்கு கௌரிய பார்த்தாலே பிடிக்காது. இந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து தான் இவ்ளோ நல்ல பேருன்னு பொறாமப்பட்டுட்டே இருப்பாங்க. கௌரிய தினமும் வேலை வாங்குவாங்க. விடியற்காலையில எழுந்து மாட்டு தொழுவத்தை சுத்தம் செய்யணும், வீட்டு வேலைகளை பார்க்கணும், சமையல் செய்யணும். எதையும் சரியா செய்யலன்னா திட்டுவாங்க, சத்தம் போடுவாங்க. நீயா இப்படி ஒருத்தி வந்த, உன்னை எங்க கொண்டு போய் விடுறதுன்னு மனசு நோக பேசுவாங்க. கௌரி இந்த கொடுமையில இருந்து தப்பிக்க நான் என்ன செய்யணும்னு தினமும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தா. கௌரியோட மாமியார் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. அதனால பக்கத்துல இருக்கிற புளிய மரத்தடியில உள்ள ஒரு சிறிய அம்மன் சிலை கிட்ட போய் அழுதுட்டே இருப்பா. அந்த அம்மனோட பேரு நீலி அம்மன். கௌரி தினமும், அம்மா நீலி அம்மன், நீதான் என்னோட கஷ்டத்தை தீர்க்கணும்னு வேண்டிட்டு இருந்தா. ஒரு நாள் கௌரி வேண்டிட்டு இருக்கும்போது அவ கண்ணுல ஒரு ஒளி தெரிஞ்சுச்சு. அந்த ஒளியில இருந்து, கௌரி நீ வருத்தப்படாத, உன்னை நான் காப்பாத்துவேன். நாளைக்கு காலையில கமலா உன்னை திட்டுவாங்க. அப்ப நீ அவங்க கிட்ட எதுவும் பேசாம அவங்க திட்டுனதையெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி அந்த பேப்பரை ஒரு குச்சில குத்தி இந்த நீலி அம்மன் கோயில் முன்னாடி நடணும்னு சொன்னுச்சு. கௌரி அம்மன் சொன்ன மாதிரியே மறுநாள் காலையில கமலா திட்டுனதையெல்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி ஒரு குச்சில குத்தி நீலி அம்மன் கோயில் முன்னாடி நட்டு வச்சா. அந்த குச்சிய நட்டு வச்சதும் அந்த குச்சி ஒரு பெரிய ஆலமரமா மாற ஆரம்பிச்சுச்சு. ஆலமரத்தின் அடியில கமலா கௌரிய திட்டுன வார்த்தைகள் எல்லாம் எழுதியிருந்துச்சு. கமலா அத பார்த்ததும் அதிர்ந்து போனாங்க. நான் கௌரிய திட்டுனதெல்லாம் எப்படி இங்க வந்துச்சுன்னு பயந்து போனாங்க. அந்த ஆலமரத்தின் அடியிலிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. கமலா, நீ செய்தது தப்பு. கௌரி இந்த வீட்டுக்கு வந்த லக்ஷ்மி. அவளை நீ கொடுமைப்படுத்த கூடாது. அவ நல்லா இருந்தாதான் இந்த வீடும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னுச்சு. அப்போதான் கமலா அவங்க செஞ்ச தப்ப உணர்ந்தாங்க. பயந்து போய் கௌரியோட காலடியில விழுந்து, என்ன மன்னிச்சிடுமா, இனிமே நான் உன்னை நல்லா பாத்துப்பேன்னு சொன்னாங்க. அந்த நாள்ல இருந்து கௌரியோட வாழ்க்கையும் சந்தோஷமா இருந்துச்சு. அவளுக்கும் நல்ல பேர் கிடைச்சிச்சு. நீலி அம்மனின் அருளால அந்த குடும்பமே நல்லா வாழ்ந்துச்சு.